ஆமா, இன்னைக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்னைக்கு நான் வந்து சேலத்துல நம்ம கருப்பூர் ராஜம் தியேட்டர்ல, ஏங்கன்னா கருப்பூர்ல ராஜம் தியேட்டர்ல இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு முதல் காட்சி நான் பார்த்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா மக்களோட மக்களாக எல்லாத்துக்கூட இருந்து நான் படம் பார்த்தது எனக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. இதுக்கெல்லாம் படம் நல்லா இருக்குங்கிறதுக்கு காரணமே நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
சூப்பரா இருக்கு.
அவ்வளவுதான். இதை விட என்ன வேணும் சந்தோஷம் வேற என்ன? நாம பெரிய உச்ச நட்சத்திரம்லாம் கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண ஏழை கலைஞன், எளிய கலைஞன், அந்த மாதிரிதான் சொல்லணும். ஸோ அந்த வகையில எனக்கு பெரிய சப்போர்ட்டு மக்களாகிய நீங்கள் மட்டும்தான், இந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான். கட்டாயமா ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன், ஒரு நேர்மையான படத்தை எடுத்திருக்கேன், ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன், தாய்மார்களுக்கான படத்தை எடுத்திருக்கேன், தகப்பனுடைய வலியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன், பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கேன். காதல் எதிரியான படம் இது இல்லை, ஆனா நாடக காதலுக்கு எதிரியான படம், எதிர்ப்பை தெரிவிக்கின்ற படம். நாளைய தலைமுறை சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு விதை தான் போட்டிருக்கேன் இந்த படம். ஸோ ரொம்ப பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு அளவு கடந்த சந்தோஷம். என் வாழ்நாளில் நான் இயக்கி நடித்து இந்த படம் பெரிய வெற்றி அடைச்சிருக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷம்.
சார், இப்போ படம் ரிலீஸ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாங்க, ஆக்சுவலாக ஜூலை அஞ்சாம் தேதி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அஞ்சாம் தேதி என்னால் பண்ண முடியல. அதுக்கு சில காரணங்கள், பல காரணங்கள் நீங்களும் ஊடகத்துறை எல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கும். ஏன்னா படத்தில் தேவையற்ற ஏதோ ஒரு வன்மம் இருக்கிற மாதிரியும், ஒரு பெரிய சாதிய பிளவு இருக்கிற மாதிரியும் தேவையற்ற குற்றச்சாட்டு தான். என்னை எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சொல்கிறேன், படம் பாருங்க. படம் பார்க்காம எதையும் சொல்ல வேணாம். ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து ஒருதலை பட்சமாக செயல்படாது எப்பவுமே. ஸோ அதனால வந்து நம்ம அதை செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம், அதுவும் ஏ சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன். கருத்து எந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கலையே நீங்க வர வேண்டாம். எதுக்கு நம்ம சென்சார்ல நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, you certificate, UA, ஏ எதுக்கு கொடுக்குறாங்க? ஒரு கருத்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வர வேணாம், இந்த படத்துல வன்முறை அதிகமா இருக்கு, இல்லை இந்த படத்துல வயலன்ஸ் இருக்கு, இல்லை காம காட்சிகள் இருக்குது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்னா, அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க, அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம். இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவுசெய்து வராதீங்க, வராதீங்க. நானே சொல்றேன், வராதீங்க. நல்லவங்க வாங்க, நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க, குடும்பங்கள் தியேட்டருக்கு வாங்க, தாய்மார்கள் வாங்க, பெற்றோர்கள் வாங்க. அதுதான் எனக்கு தேவையே தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க எல்லாரும் பொதுவாங்க. அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளரை நீங்க நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம். நான் நிறைய தியேட்டர்ல போடணும்னு நினைச்சிருந்தேன். இன்னைக்கு ஆக்சுவலா என்னுடைய கனவு நிறைய தியேட்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா நிறைய இடங்கள் எனக்கு தியேட்டர் விழுகல.
பட் கட்டாயமாக அது நல்ல படம். என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்களையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகளுக்கும் மனமார்ந்த நன்றி.
இப்போ சின்ன படங்கள்லாம் வெளியிட முடியாமல் ரொம்ப திக்குமுக்காடுறாங்க. நீங்களும் இந்த இதில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, கட்டாயம் ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும். ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும். என்னுடைய பேக்கெட்ல ஒரு பேக்கெட் தான் இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட்டு தான் நான் எடுத்துக்க முடியும். இது அது இல்லாம நிறைய படங்கள் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகுறது, நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுங்கிற ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும். தயாரிப்பாளர் சங்கத்திலையும் இது கட்டாயமாக ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்டா போயிடும், விரயமா போயிடும்.